நேற்று பார்லிமெண்ட்ல எதிர்க்கட்சி தலைவர், இந்தியா கூட்டணியினுடைய மிக முக்கியமான தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்கய்யா.
அந்த கேள்வியை இந்த நாட்டினுடைய வளங்களை ஒட்டுமொத்தமாக சுரண்டி தின்ன A1 A2 பற்றிய கேள்விகள்.
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது?
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, இந்த மோடி ஆட்சியினுடைய முதலாளிகளாக இருக்கக்கூடிய அந்த அம்பானியையும் அதானியையும் கை நீட்டி கேள்வி கேட்டு விட்டார் என்ற காரணத்தினால,
உன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பா படிச்சிருக்காங்களே, நீ தாங்குவியா? தாங்குவேன். அதுக்கெல்லாம் ஒரு தராதரம் வேணும்யா. போயா.
ஏன்னா ஒன்றரை சாதி என்னன்னு முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எங்க முதலாளி கேள்வி கேள்ற, ஒன்றரை சாதி என்ற முதல்ல ஆறா நீ, எந்த ஊர்ரா, எந்த ஆளுங்கடா?
ஆறா நீ,
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
இந்த சம்பாஷணையில ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய கேள்வி என்ன, அவர் காட்டமாக காட்டிய போட்டோ என்ன?
மாமா மாமா
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அப்ப அங்க கேமரா ஏன் ஆஃப் செய்யப்பட்டது? அதற்காக ஆளுங்கட்சியிலிருந்து எழுப்பப்பட்ட குரல்கள் என்ன, கக்கிய வன்மங்கள் என்ன?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இதற்கு மாறாக அங்கு எதிர்க்கட்சி தலைவர்கள் எதிர்க்கட்சியிலிருந்து திரும்ப அவங்க கொடுத்த பதில் என்ன?
இந்த பட்ஜெட் வாசிக்கப்பட்டது. எந்த பட்ஜெட்? அனைவருக்கும்
பட்டநாமமாக அந்த பட்ஜெட்.
இனிமே நீ என் வீட்டு பக்கம் வந்த பேச்சு கிடையாது, வீச்சு தான்.
யாரு அனைவருக்கும்னா தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்கிறது தெரியும், கேரளா கொடுக்க மாட்டாங்கிறதுலாம் தெரியும்.
மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
நமக்கு ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்போ இல்லை வந்து இது இந்த பட்டணம் நமக்கு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஆனா கூட இருந்த குமாரிக்கே சம்பவம் பண்ண பட்ஜெட் இது.
நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
ஐயா, என்ன நீங்க எது வேணாலும் திட்டுங்க, ஆனா என் தம்பியை மட்டும் திட்டாதீங்க.
நிதிஷ்குமார் உட்பட நம்ம நாயுடு உட்பட அனைவருக்கும் எதுவுமே கிடையாது, எடுத்துட்டு போங்கடா.
பேசுறது மட்டும் பெரிய லெவலுக்கு பேசுங்க, நடக்கிறது மட்டும் சிறியார் மாதிரி நடந்துக்குங்க.
அப்ப எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு கேள்விகளை முன் வச்சு இது பண்ணார். நேற்று அதான் வைரல்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
வல்லவராயனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது.
என்ன விஷயம்னா A1 A2ன்னு பேசிட்டாரு. A1 A2ன்னு ஏன்பா பேசினாரு அப்படின்னா,
எனக்கு நம்ம மக்களுக்கு A1 A2னாக்க ஏற்கனவே ராதாரவி என்ன இங்கே A1 A2ன்னு ரெண்டு பேரும் சொன்னாரு.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் வந்து A1 A2 அப்படின்னு
இந்தியாலேயே ரெண்டு பெரிய கிரிமினல் இருக்கான்.
ஆமா,
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
A1 A2 அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை A1 A2ன்னு நம்ம ஆளுகளுக்கு போறாங்கனாக்கா இவரு சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அவரு சொன்ன A1 A2 வேற.
நீங்களா யாருடா?
How do I tell you?
வேற. அவர் வந்து குறிப்பிட்டு இந்த பட்ஜெட்டை விட்டு இது பண்ணப்போ இதுல ஏழைகளுக்கு ஒன்றுமே கிடையாது, விவசாயிகளுக்கு ஒன்றுமே கிடையாது.
எலெக்ஷன் முடிந்தவுடன் முதல் கட்டமாக அதை செய்து விடுவோம்.
சரி ரைட், அப்பயாவது பண்ணுவீங்களா?
போட்டி முடியும் போது ஆட்சி முடிஞ்சு போயிரும்ல, அப்புறம் என்ன செய்யறதுக்கு?
மறுபடியும் இப்படி வந்து நிப்ப.
ஓபிசிகளுக்கு எதுவும் கிடையாது, ஆதிவாசிகளுக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு உண்மையை பூரா சொல்லிவிட்டாரு. உடனே சொன்ன உடனே அங்கிருந்து தான் வழக்கம் போல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
Mic 1, mic 2, mic 3 எல்லாரும் வாங்கடா. இதுல ஒண்ணும் குறைச்சல.
டேய் இருங்கப்பா அப்படின்னா அவர் அடுத்த வார்த்தை வந்து எங்க வர்றாருன்னா, இது வந்து அதானி போன்றவர்களுக்கு, அம்பானி போன்றவர்கள் இவங்களை காப்பாத்துற பட்ஜெட், இவங்களுக்கு நலம் போய்க்கிற பட்ஜெட் அப்படின்னாரு.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
அதானி அம்பானின்னு ஒன்ன நம்ம ஆட்கள் அந்த சைடு
எப்படா முதலாளி பெற நீ வந்து எடுக்கலாம், நீங்க கோவம் வந்துரும்ல.
மோடியை திட்டினா கூட அவங்க உடனே எல்லாம் ரிபல் கொடுக்க மாட்டாங்க.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
சரி, எம்பிக்கள் கத்துறாங்க அப்படின்னா கூட ஒரு ஏற்றுக்கொள்ள முடியுது, பாஜக எம்பிக்கள் கத்திட்டு போறாங்க அப்படின்னு.
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
சபாநாயகர் அவர் வந்து மறிக்கிறார். ப்ளீச் ப்ளீச் மானிய சதசிய ப்ளீச், மானிய சதசிய ப்ளீச் அப்படின்றாரு. உடனே என்னையா உன் பிரச்சனை?
எப்பா தெரியாமாப்பா, உன் கைய காலான்னு நினைச்சு கேக்குற விட்டுருப்பா.
என்னவா நினைக்கிற?
உன் கைய காலான்னு நினைச்சு கேக்குறப்பா விட்டுருப்பா.
இல்ல இல்ல, நீங்க வந்து அதெல்லாம் பேசக்கூடாது, பார்லிமெண்ட்ல அவங்க பங்கு வைக்கல, அவங்களை பத்திலாம் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு பல்வேறு காரணத்தை சொல்லி அதையும் தடை பண்றாரு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
டேய், யார மூத்திரத்தை குடிக்க சொல்ற?
உன்னதான் குடிக்க சொல்றேன்.
சரி, அப்போ நீ சொல்லக்கூடாது அப்படின்னா அடுத்து இப்போ பேசிட்டே வரும்போது தெரியாம அதானி அப்படின்ட்டாரு. உடனே வாயில் சொல்லக்கூடாது, நீங்க கோச்சுக்கிறீங்க, வாயில் போட்டுக்கங்க.
வாயில 3 தடவை போடுங்க,
அண்ணன் அப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
ராகுல் காந்தி வாயில போட்டுக்கிட்டு நான் வேணா இப்படி எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நான் பேசிடுறேன், A1 A2ன்னு வச்சுக்கிறேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன்னா ஏ ஃபார் அதானி, ஓகே, இன்னொரு அம்பானிக்கு ஏ தான் வருது. அப்போ இவர் A1, இவர் A2 அப்படின்னு இந்த மேக்ஸ்ல
A2 வேற லெவலில் இறங்கி அடிப்பாப்புல போல் இருக்கு.
ஆமா, ஜாலி பண்ணிருக்காரு அவரு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஒரு 30 நிமிஷம் ஒரு ஸ்லாட் கொடுத்து பார்ப்போமா? யூடியூப் போட்டோஸ்ல ஒரு ரோஸ் ஸ்டுடியோ ஒன்று போடுங்கன்னு கொடுத்து பார்ப்போமா?
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க? அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
நீங்களே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி விடுங்க.
அனுப்பி விட்டுற ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நம்ம மீட்டர்லாம் இருக்கா போல தலைவன்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
அதுக்கும் வந்து கத்திட்டே இருக்கிறாங்க. உடனே இங்க நம்ம எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து, யோ எல்லாத்துக்கும் எந்திரிச்சு எந்திரிச்சு கூடாத கத்துனீங்கன்னா அப்புறம் எதுக்கு தான் எங்களுக்கு டைம் கொடுக்குறது, மொத்தத்தையும் நீங்களே பேசிட்டு போங்கப்பா,
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க
அப்படின்னு சொன்னோடனே சபாநாயகர் இல்ல இல்ல மாநில சதசிய ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க அப்படின்னு எல்லாத்தையும் உட்கார வச்சிட்டாரு.
பறக்கிற காக்காயை புடிச்சு மூஞ்சில விட்டுருவேன்.
இப்ப இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா அனுராக் தாக்கூர், அதாவது முன்னாள் ஒன்றிய அமைச்சர்.
ஏன் அழுகுறீங்க அண்ணே? அண்ணே என் முகத்தை பாருங்க அண்ணே.
இந்த மல்யுத்த வீராங்கனைகள் இந்தியாவுக்காக பல பதக்கங்களை வாங்கினவங்க, பிரிஜ்பூஷன் சரண் சிங் அப்படின்ற ஒரு கொடூரன் எங்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறார்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
திருடின படத்தையே காட்டிட்டார்
அப்படின்னு போராட்டம் நடத்தாங்கல்ல, அந்த காலகட்டத்துல அதே ஸ்போர்ட்ஸ் துறையுடைய ஒன்றிய அமைச்சராக இருந்த அந்த அனுராக் தாக்கூர்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை, வெயிட் கொடுத்து பேசுங்க.
கழுத கட்ட கேட்டுக்கு கரை போட்ட வேஸ்ட் வேறையா? திரும்பி பாக்குறது ஓடி போயிரு, இல்ல மண்ணை உடைச்சு போடுவேன்.
சிஏஏ எதிர்த்து போராடுகிறவர்கள் எல்லாம் இந்த நாட்டின் துரோகிகள், அந்த துரோகிகளை சுட்டுக் கொல்லணும் அப்படின்னு எந்த இடத்துல பேசுறாருன்னா தேர்தல் பிரச்சார பரப்புரையில பேசுறாரு.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இது தேர்தல் ஆணையத்துக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அவங்களோட பார்வைக்கு போயிருந்ததுனாக்க வேற மாதிரி.
இல்ல இல்ல இல்ல, இதை நான் மறுக்கிறேன். நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
எவ்வளவு பெரிய நடவடிக்கை தெரியுமா? கேட்டா அசந்து போயிருவீங்க. 72 மணி நேரம் தடை விதிக்கும்.
சொன்னல.
டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்ல, 72 மணி நேரம்னாக்கா அது பெரிய தண்டனை இல்ல தம்பி. அப்ப கரெக்டான நடவடிக்கை எடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையம்.
இது ரொம்ப ஒரு தரக்குறைவான செயலா இருக்கு.
பேசப்பட்டப்ப அவர் ஒன்றிய அமைச்சர். இப்ப அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு அதன்பால் வந்து அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு ஒன்றிய அமைச்சரா இருக்கிறாரு.
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
நீங்க எந்த சட்டத்தையுமே வந்து மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்டுலாம் நான் இது பண்றது கிடையாது. நீ அப்படி ஒரு சட்டத்தை ஏற்றுற, அது வந்து மக்களுக்கு வந்து ஏற்பு இல்லை அப்படின்னா அவங்க போராட்டம் பண்றாங்க.
ரொம்ப ஆட்டா இதுல சோகங்கள் வேற.
அது சட்ட ரீதியாக இந்த அரசியலமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமையின் பல அவங்க போராட்டம்.
இந்த சட்டத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு எதிர்த்து போராடுற உரிமையை அதே சட்டம் தான் உங்களுக்கு இருக்கிறது.
கொடுத்திருக்கு.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அதை செய்யற மக்களை நோக்கி நீ வந்து சுட்டு கொல்லணும் அப்படின்னு நீ சொல்ற.
அத சட்டம் வந்து அனுமதிக்கல.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதாவது இமாச்சல் பிரதேசத்துல தான் இவர் நின்று எம்பியா ஜெயிச்சு போறாரு. அதே இமாச்சல் பிரதேசத்துல தான் இவங்களுடைய அப்பா ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர்.
அப்படியா? செம ட்விஸ்டா இருக்க.
வாரிசு அரசியலோட ப்ராடக்ட் இவரு.
ப்ராடக்ட் இவரு.
போதுண்டா, சும்மா இருங்க, உங்க படம் உங்களுக்கு தெரியாது.
அக்கா கனிமொழி அக்கா கேட்கும் பொழுது இந்த பட்ஜெட்ல என்னங்க மெட்ரோ பேஸ் 2க்கு எங்களுக்கு ஒண்ணுமே ஒதுக்கவே இல்லையேன்னு சட்டையை பிடிச்சி காசு எடுத்து வேண்டாம் கடங்காரங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது,
எங்க சார் போறீங்க?
பார்த்தும் பார்க்காத மாதிரி போறேன்பா.
அதை மடைமாற்றுவதற்காக அக்கா வானதி இங்க என்ன பேசுதுன்னா, பாருங்க திமுகல வந்து வாரிசு அரசியல் பாருங்க, பூரா வாரிசு அரசியல் அப்படிங்குது.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
பாருங்க திமுகல வந்து வாரிசு அரசியல் பாருங்க, பூரா வாரிசு அரசியல் அப்படிங்குது.
பிச்சைக்காரன் நாயே, ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்னு இடிச்சு தள்ளிடுவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.